அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு இது ஒரு சோதனை காலம் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன் அப்படின்னா, தொடர்ச்சியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர் தோல்விகளில் இருக்கிறது. அதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமை. ஏற்கனவே பல விமர்சனங்களை அவர் மீது வைத்த பொழுதும் கூட தொண்டர்களுடைய ஆதரவு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இல்லை என்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் தெரிந்திருக்கிறது. ஆனால் தெரிந்தே கூட அவர் அந்த தலைமை பண்புல நான் தான் இருப்பேன், நான் வெற்றி பெற்று காண்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தொடர் 9 தோல்விகளை பெற்றிருந்தார். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் உறுதியாக நாங்கள் பல இடங்களில் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தார். அதுவும் நான் வந்து தனியாக மூன்றாவது அணியாக நான் வந்து இங்கே களம் காண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அணியினர் நின்னாங்க. அரசியல் விமர்சகர்கள் சொன்னது, நம்மளுடைய கழகத்தினுடைய தொண்டர்கள் சொன்னது, எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் வாஸ் அவுட் ஆயிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே போல நம்மளுடைய கழகத்தினுடைய அரசியல் ஆலோசகர் ஐயா பண்ருட்டியார் அவர்களும் கூட அந்த வார்த்தையை பதிவு பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி 40 தொகுதியிலும் எடப்பாடி பழனிசாமி வந்து தோக்க போறாங்க, 40 தொகுதியிலும் வந்து திமுக தான் ஜெயிக்க போகுது, அதுக்கு வந்து மறைமுகமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுக வெற்றிக்கு உதவ போகிறார் அப்படின்னாங்க. அவர் சொன்ன வார்த்தைகள் அப்படியே நடந்தேறி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுகவிற்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றி இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா திமுக 40 வெற்றி பெற வச்சுட்டாரு, அதிமுக தொண்டர்களை சோர்வடைய செய்துட்டாரு. அதுதானே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தேவைப்பட்டது, அதை செய்து முடித்திருக்கிறார். இப்ப அடுத்து ஊரக உள்ளாட்சி தேர்தல் வந்து டிசம்பர் மாதமோ இல்லை ஜனவரி மாதமோ நடத்தப்பட இருக்கிறது. நம் கழகத்தினுடைய தொண்டர்கள் வந்து இந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலில் வார்டு கவுன்சிலுக்கு நிற்பாங்க, ஒன்றிய கவுன்சிலுக்கு நிற்பாங்க, மாவட்ட கவுன்சிலுக்கு நிற்பாங்க. அவர் அவர்களுடைய நிலைக்கேற்ப அவங்க வந்து போட்டியிடுவாங்க. அப்படி போட்டியிட்டு நம்ம வந்து கணிசமான இடங்களை இதற்கு முன்பு பெற்றிருக்கிறோம். இந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலுடைய அந்த வெற்றி தான் வந்து அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு மிக முக்கியமான ஒரு எண்ண ஓட்டங்களாக அது இருக்கும். ஆனால் இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்து வைத்திருக்கக்கூடிய அவல நிலை என்ன அப்படின்னா, தொடர் தோல்வியில் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்களை 2 அணிகளாக 3 அணிகளாக இருக்கிறாங்க. கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமையில் தொண்டர்கள் ஒரு பக்கம் இருக்கிறாங்க. மறுபக்கம் பார்த்தோம் அப்படின்னா டிடிவி தினகரன் அவருடைய அமமுகவில் இருக்கக்கூடியவர்களும் நம்மளுடைய தொண்டர்களாக தான் இருக்கிறாங்க. மறுபக்கம் பார்த்தோம் அப்படின்னா சின்னம்மா அவர்களுடைய ஆதரவாளர்கள் சொல்லி இருக்கக்கூடிய தொண்டர்களும் அவங்க தனியாக இருக்கிறாங்க. ஆக 3-4 அணிகளாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் பிரிந்து இருக்கக்கூடிய வேளையில இந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சந்திக்குமே ஆனால் சந்திக்கக்கூடிய அனைத்து இடங்களிலும் உறுதினமாக சொல்ல வேண்டுமே ஆனால் 100% தோல்வியை இந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலில் 100% தோல்வியை வந்து அதிமுக சந்திக்க நேரிடும் என்று அதிமுக தொண்டர்கள் நினைக்கிறாங்க. இந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலிலே இது போன்ற ஒரு நிலை இருக்கிறது அப்படின்னா வரக்கூடிய அந்த சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதியிலும் தோல்வி பெறுவதற்கான வாய்ப்பு தானே அதிகம். ஆக நன்றாக இருந்த இயக்கம், அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக தமிழக மக்கள் வாழ்வியலில் ஒன்றி போன ஒரு இயக்கம், கால் நூற்றாண்டுக்கு மேல தமிழகத்தில் ஆட்சி புரிந்த ஒரு இயக்கம் இன்று கொஞ்சம் கொஞ்சமாக எடப்பாடி பழனிசாமி அவருடைய கையில் கிடைத்து குரங்கு கையில் கிடைத்த பூமாலை போல கொஞ்சம் கொஞ்சமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிய துவங்கி இருக்கிறது. விரைவில் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும். தொண்டர்களுடைய புரட்சி வெடிக்கப் போகிறது. ஏற்கனவே தொண்டர்கள் வந்து கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய தோல்வியை எந்த ஒரு அதிமுக தொண்டராலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அப்படி இருக்கும்போது இந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலில் இந்த தொண்டர்கள் எப்படி போய் களத்தில் நிற்பாங்க? யார் முகத்தை காமிச்சு வாக்கு கேட்பாங்க? எடப்பாடி பழனிசாமியோட முகத்தை காமிச்சா ஓட்டு போடுவாங்களா?
அம்மா அவர்கள் அடையாளம் காட்டப்பட்ட ஐயா ஓபிஎஸ் அவருடைய முகத்தை காண்பிக்க வேண்டாமா? ஆக வரக்கூடிய அந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலுக்கு முன்பாகவே தொண்டருடைய புரட்சியானது வெடிக்கும். ஒருங்கிணைந்த அதிமுகவை அது உருவாக்கும். எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக உருவாகும். இந்த உள்ள ஊரக உள்ளாட்சி தேர்தலுடைய வெற்றி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் உறுதியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்பதற்கு உறுதுணையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.